Sandhya theatre சம்பவத்தில் காயமடைந்த சிறுவனை சந்திக்க அல்லு அரவிந்த் ஹைதராபாத் மருத்துவமனைக்கு சென்றார். டிசம்பர் 4ஆம் தேதி புஷ்பா 2 படத்தின் பிரீமியர் காட்சியின் போது ஏற்பட்ட நெரிசலில் ரேவதி உயிரிழந்ததுடன் அவரது 9 வயது மகன் படுகாயமடைந்துள்ளார். டிசம்பர் 4 முதல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள குழந்தையின் உடல்நிலையை அறிய தெலுங்கானா சுகாதாரத்துறை செயலர் கிறிஸ்டினா இசட் சோங்து மற்றும் ஹைதராபாத் போலீஸ் கமிஷனர் சி ஆனந்த் ஆகியோரும் உடன் அல்லுவின் தந்தை மற்றும் தயாரிப்பாளர் அல்லு அரவிந்த் காரு சென்றார். அரசு மற்றும் காவல்துறை அதிகாரிகளிடமிருந்து தேவையான அனைத்து அனுமதிகளையும் பெற்ற பிறகு ஸ்ரீதேஜை மருத்துவமனையில் சென்று சந்தித்தார். கடந்த 10 நாட்களில் ஸ்ரீதேஜ் கணிசமான முன்னேற்றம் அடைந்துள்ளதாக அவர் கூறினார். பலரின் எதிர்ப்புகளுக்கு பிறகு தற்போது குழந்தையை பார்க்க சென்றவர் வழக்கு தொடர்பான சட்ட கட்டுப்பாடுகள் காரணமாக அல்லு அர்ஜுனால் குழந்தை மற்றும் அவரது குடும்பத்தினரை சந்திக்க முடியவில்லை என்றும் குறிப்பிட்டார். குழந்தையின் மருத்துவத்திற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம் என்று கூறியுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக திரையரங்கின் உரிமத்தை ஏன் ரத்து செய்யக்கூடாது? 10 நாட்களுக்குள் விளக்கம் அளிக்குமாறு திரையரங்க நிர்வாகத்திற்கு ஹைதராபாத் காவல்துறை ஷோகாஸ் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது.